Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அந்த படத்தின் போது தான் அவருக்கும் ஜெய்க்கும் அவங்களுடைய ஒரு நிறைய காதல்களும் உண்டு, நிறைய ஏறக்குறைய அந்த ப்ரொடியூசரும் இவங்களும் தான் லவ் பண்ணுறாங்க. இந்த ப்ரொடியூசர் கூட தான் இருக்காங்க. அந்த சமயத்தில் இவங்களுக்குள்ள அந்த லவ் கொஞ்சம் நல்லா பற்றிக்கிச்சு. வழக்கமாக எல்லோரும் சொல்கிற மாதிரி வழக்கமாக நாங்கள் ஃப்ரெண்ட்லியாக இருக்கோம், நண்பர்களாக இருக்கோம், அதை தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் அவங்களுக்குள்ளே ஒரு பிரேக்கப் வந்துருச்சு. வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. anjali anjali அப்படின்னாலே உங்களுக்கு நம்ம anjali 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 நெஞ்சில் அப்படிங்கிற மாதிரி அந்த பாடல்லாம் வரும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு மணிரத்னம் ஒரு படம் கொடுத்துருப்பார் anjali. நான் சொல்ல போகிறது நடிகை anjali யை பற்றி. அவங்களுடைய ஒரு நிறைய காதல்களும் உண்டு, நிறைய ஃபைட் பண்ணதும் உண்டு. அவங்க ஒரு இந்த லைஃப்பில் அவங்க போராடி வந்து தான் நிறைய இது பண்ணியிருக்காங்க. ஒரு முதல் படம் அவங்களுக்கு வந்து கற்றது தமிழில் பண்ணாங்க. அதுக்கு பிறகு படிப்படியாக வளர்ந்து எங்கேயும் எப்போதும் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரேக் கிடைச்சது. அதுக்கு பிறகு தான் தொடர்ந்து நிறைய படங்கள். அந்த படத்தின் போது தான் அவருக்கும் அந்த படத்தில் நடித்த ஜெய்க்கும் ஒரு புரிதல், அவங்களுக்குள்ள ஒரு நல்ல லவ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த லவ் இருக்கா இல்லையாங்கிறத அவங்க சொல்லலை. ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், நண்பர்களாக இருக்கும் அப்படின்னு வழக்கமாக எல்லோரும் சொல்கிற மாதிரி வழக்கமாக நாங்கள் ஃப்ரெண்ட்லியாக இருக்கோம், நண்பர்களாக இருக்கோம், அதை தான் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு அவங்க பெருசாக பண்ணல. அதுக்கு ரொம்ப நாள் கழித்து தான் ஒரு படம் பண்ணாங்க. அந்த பலூன் அப்படின்னு படம் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சமயத்தில் இவங்களுக்குள்ளே அந்த லவ் கொஞ்சம் நல்லா பற்றிக்கிச்சு, நல்லா இது இருந்தது. ஆனாலும் அந்த லவ்வுக்கு இடையூறாக இருந்தது அவங்க சின்னம்மா தான் வந்து லவ் எல்லாம் சுற்றாமல் பேசாமல் படங்களில் நடிக்க ஆரம்பி நடி அப்படின்ட்டு அவங்கெல்லாம் கண்டிஷன் போட்டு சின்னம்மாவுடைய நிறைய அந்த கண்டிஷன் அதிலெல்லாம் கொஞ்சம் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த அம்மாவுடைய ஒரு கண்டிஷனோடு மட்டும் இல்லாமல் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, குறிப்பிட்ட சிலருடைய படங்களை போய் நடிக்கணும், குறிப்பிட்ட அவருடைய படங்களை நடிக்கணும், இவருடைய படத்தில் போய் நடிக்கணும் அப்படின்னு நிர்பந்தம் பண்ணாங்க. நிர்பந்தம் காரணம் வந்து சில நேரங்களில் அந்த வெவ்வேறு மாதிரி போயிடும். அது தேவயானி நடித்த ஒரு படத்தில் ஒரு இது வரும் உங்களுக்கு, அந்த ஒரு ஃபைனான்சியர் வர்றாரு, நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்கம்மா, அந்த டைரக்டர் வர்றாரு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி போயிடும் அப்படின்னாலும் இவங்க பயந்தாங்க. அவங்க சின்னம்மாவுடைய சைட்லேருந்து வந்த சில பேர் மூலமாக அவங்க இவங்க அட்ஜஸ்ட் பண்ணோம், இவங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணோம், அவங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணோங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிடுமோ அவங்கனால அவங்க வந்து அதை சின்னம்மாக்கிட்டே அவங்க சண்டை போட்டுட்டாங்க. சண்டை போட்டு கொஞ்சம் அப்படியே ஒதுங்கினாங்க.
தமிழில் வந்து பெருசாக ஒரு கட்டத்தில் ஒரு சில படங்கள் பண்ணாங்க. அது பிறகு ஒரு கட்டத்தில் அப்படியே கொஞ்சம் சைலண்ட் ஆகும்போது தெலுங்குக்கு போயிட்டாங்க. தெலுங்கில் போயிட்டு தான் நிறைய படங்கள் பண்ண ஆரம்பித்தாங்க. தெலுங்கில் உங்களுக்கு நிறைய அந்த தெலுங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 4 குடும்பம் தான் தெலுங்கு சினிமாவே வச்சுருக்கு. ஒன்று என்டிஆர் குடும்பம், இன்னொரு வந்து நாகார்ஜுனா குடும்பம், இன்னொன்று வந்து உங்களுக்கு ரெட்டி குடும்பம், இன்னொரு 4 குடும்பம், அதாவது வெங்கடேஷ் குடும்பம். இந்த மாதிரி 4 குடும்பங்கள் தான் அங்கே வச்சுருக்காங்க சினிமாவே. அவங்க சொல்கிறத தான் கேட்குற மாதிரி. அதாவது சமீபத்தில் கூட உங்களுக்கு பாலகிருஷ்ணன் ஒரு இதில் வந்து அவங்கள தள்ளி விட்டாருன்னு சொல்லியிருப்போம் இல்லையா? அதனால தான் உங்களுக்கு பாலகிருஷ்ணனுக்கு அந்த என்டிஆர் குடும்பத்துக்கு அவங்களுக்குன்னு ஒவ்வொரு நடிகரும் ஒரு 200 தேட்டர் 300 தேட்டர் கையில் வச்சுருப்பாங்க. நம்ம ஊர் மாதிரி நடிகர்கள் வந்து வந்து நடித்து பணம் வாங்கிட்டு சும்மா போய் வீட்டுக்கு போயிடுவாங்க. இவங்க தேட்டரெல்லாம் வாங்க மாட்டாங்க, சொந்த படம் தயாரிக்க மாட்டாங்க, படத்தில் வாங்கி வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண மாட்டாங்க நம்ம ஊர் நடிகர்கள். ஆனால் தெலுங்கு நடிகர்கள் இந்த 4 பேருமே ஒவ்வொருத்தரும் ஒரு 200 தேட்டர் 100 தேட்டர் வச்சுருக்கிறனால இவங்களுக்குன்னு ஒரு செல்வாக்கு. இவங்க சொல்கிற ஆட்கள் தான் அங்கே இருக்கணும், இவங்க சொல்கிற படங்கள் தான் அங்கே வரும். சில நேரங்களில் அந்த ஆர்டிஸ்ட்டை சரியாக இது பண்ணல அப்படின்னா அவங்களுக்கு வந்து சில ஏதாச்சும் ஒரு இடையூறு ஏற்படும். உதாரணமாக சொல்லணும்னா நீங்கள் வந்து விஜயுடைய வாரிசு படம் ஆச்சு இல்லையா? அந்த படம் ஒரே நேரத்தில் வந்து தமிழ்லையும் தெலுங்குலையும் ரிலீஸ் பண்ண வேண்டியது. தெலுங்கு ஃபீல்டில் வந்து அவங்க வந்து ஒரு இல்லை ஒரு நாள் கழித்து தான் பண்ணோன்னு சொன்னதுனால இங்கே தமிழில் ஒரு நாள் கழித்து தான் தெலுங்கில் பண்ணாங்க. ஒரு நாள் அந்த கடந்து போய் பண்ணதுனால 500 கோடி ரூபாய் கிட்ட அவங்க நஷ்டம். யாருக்கு? அந்த ப்ரொடியூசருக்கு. அதாவது அந்த அங்கே இருக்கிற அந்த 4 குடும்பங்கள் என்ன நினைக்குதோ அப்படி தான் நடக்கும். அந்த மாதிரி அந்த அந்த சூழலில் தான் இவங்க வந்து தெலுங்கில் போனாங்க. தெலுங்கில் ஒரு நல்ல சில படங்கள் பண்ணாங்க, நல்லா இருந்துச்சு. இப்போதைக்கு அவங்க தற்போது என்ன இருக்காங்கன்னா, ஒரு அவங்க சின்னம்மா கூட இல்லை, தெலுங்கு ஃபீல்டில் அங்கேயே இருக்காங்க முழுக்க. தெலுங்கு ஃபீல்டில் வந்து அநேகமாக ஒரு பெரிய ப்ரொடியூசர்கிட்ட ஏறக்குறைய அந்த ப்ரொடியூசரும் இவங்களை தான் லவ் பண்ணுறாங்க. இந்த ப்ரொடியூசர் கூட தான் இருக்காங்க. அந்த ப்ரொடியூசரை தான் இவங்க கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்கங்கிறது உறுதியான சில விஷயங்கள் ஓடிட்டுருக்கு. ஏறக்குறைய அந்த அவருடைய தயாரிப்பாளருடைய கஸ்டடியில் இருக்காங்க, அவரை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறான்றாங்க. ஏறக்குறைய ஒரு ஒன்றா சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இவங்களுக்கு அநேகமாக வந்து அந்த நமக்கு தெரிஞ்ச நம்பகமான தகவல் என்ன, அவங்க தயாரிப்பாளர் கூட தான் வாழ்கிறாங்க, கூட இருக்காங்க. அவரை கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்கிறது உறுதியான விஷயமா தெரியுது. anjali தமிழில் நடிச்சுட்டு இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா Jai கூட தான் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாங்க. அவரை தான் லவ் பண்ணுறாங்க, அவங்க தான் போயிட்டுருக்காங்க, லவ் அவங்க நடந்துகிட்ருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் அவங்களுக்குள்ளே ஒரு பிரேக்கப் வந்துருச்சு. காரணம் வந்து anjali வந்து ஒரு நடிகையாக இருக்கும்போது அவங்களுக்கு நிறைய படங்கள் கிடைச்சிது. தமிழ்லேயோ சரி, அந்த உங்களுக்கு தெலுங்குலேயும் படங்கள் கிடைக்கிது. ஜெய்க்கு வந்து பெருசாக ஒரு பெரிய பிரேக் கொடுக்குற மாதிரி படங்கள் வரல. அவர் வந்த சில படங்களும் வந்து ஓரளவு சுமாராக தான் ஓடினது. அதில் வந்து யாருமே எந்த ஹீரோவுமே ஓடுற குதிரை மேலே தான் பந்தயம் கட்டுவாங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஹீரோ கூட தான் அவங்க தங்களை இணைச்சிக்கவும் தங்களோடு அந்த நட்பை வச்சுக்கவும் ஆசைப்படுவாங்க. இவர் கொஞ்சம் அப்படியே அந்த மார்க்கெட் வேல்யூ கொஞ்சம் லேசாக இறங்க ஆரம்பித்த பிறகு அவங்க தெலுங்குல அதே சமயத்தில் தெலுங்குல போயிட்டாங்க. இவங்களுக்குள்ள ஒரு பிரேக்கப் வந்துடுச்சு. அடுத்து வந்து அவருக்கு வந்து சமீபத்தில் ஒரு நயன்தாரா நடித்த ஒரு படம் அன்னபூர்ணியில் இவருக்கு ஒரு நல்ல சூப்பரான ஒரு கதாபாத்திரம். ஆனால் அந்த படம் வந்து தமிழில் நல்லா போச்சு, உங்களுக்கு இதுலேயும் நல்லா போச்சு. அதே சமயத்தில் வந்து தெலுங்கு அந்த ஹிந்திக்கு போகும்போது ஒரு அந்த மறுபடியும் அந்த சாமி பூதம் பிரச்சனை, சாமி ஒரு இந்து சாமியை நீங்கள் கிண்டல் பண்ணுற மாதிரி இருக்குது இந்த படம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துக்கு ஒரு இது பண்ணிட்டாங்க. ஒரு அதனால் அந்த படம் நல்லா போக வேண்டிய படம் வந்து கொஞ்சம் அப்படியே நிற்கிது. அதனால் ஜெய்க்கு வந்து சரியான இன்னும் ஒரு பெரிய படம் எதுவும் வரல. அநேகமாக இதில் விஜய் படத்தில் ஜெய் இருக்காரான்னு தெரியல, இருந்தால் இருக்கலாம். ஏன்னா வெங்கட் பிரபு டைரக்டராக இருக்கும்போது இவருடைய குழுவை சேர்ந்த ஒவ்வொருத்தரும் ஏதாச்சும் அதில் இருப்பாங்க. அந்த மாதிரி இவரும் ஜெய்யும் ஏதாச்சும் ஒரு கதாபாத்திரத்தில் வந்து போனால் போகலாம். ஏன்னா ஜெய்க்கு மறுபடியும் வந்து விஜய் கூட நடிக்கணும்னு ஒரு ஆசை, ரொம்ப நாள் ஆசை. பகவதியில் தான் நான் ஒரு அண்ணன் தம்பியாக நடித்தாங்க. பகவதியிலேருந்து இவருக்கு ஒரு பெரிய பெயர் கிடைச்சது. அதில் மறுபடியும் விஜய் கூட நடிக்கணும்னு ஆசைப்பட்டார் ஜெய். அந்த ஆசை அநேகமாக அந்த கோர்ட்டில் நிறைவேறிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பல பேர் இருக்காங்க அதில், பிரசாந்த் எல்லாம் இருக்கார். அந்த மாதிரி ஜெய்யும் ஒரு ஏதாச்சும் ஒரு கதாபாத்திரத்தில் வந்து போகலாம். ஏன்னா அதுக்கு முக்கிய காரணம், அது இப்படி சொல்கிறதுக்கு காரணம் வந்து டைரக்டர் வெங்கட்டுடைய ஏறக்குறைய அந்த குழுவை சேர்ந்து அவர். ஜெய்க்கு அடுத்து ஒரு சக்ஸஸ், அது அடுத்து ஒரு சில படங்கள் மறுபடியும் ஹீரோ பண்ணி அவர் சக்ஸஸ் பண்ணும்போது தான் அடுத்து அவருடைய லவ்வோ கல்யாணமோ அதை பற்றி தான் பேச முடியும்.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.